சொல்கிறீங்க சார், அது வந்து ஆஃபீஸ் போட்டு வாடகை கொடுத்து ஒரு பேங்க் மாதிரி ரன் பண்ணணுமா, கடவா மாதிரி வச்சு பண்ணணுமா, இல்லை சார் இல்லை நான் வீட்டில் இருக்கேன், அதாவது கடை இல்லை ஆனால் வீட்டில் இருந்து பார்ட் டைமாக பண்ணலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ம் ஆமாம் சார்.
அப்போது இது நமக்கு சூட் ஆகும் அப்படின்னு எனக்கு தோணுது. இதான் விஷயம். இதை வந்து நீங்கள் சென்னையில் இருக்கீங்களா இல்லை வெளியூரா சார்? நான் சென்னை.
ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறேன் சார். ஆஃபீஸ் சென்னை, திருச்சி, மதுரை இங்கெல்லாம் இருக்குது.
அப்படிங்களா? Super sir. ஆனால் இல்லை இல்லை உங்களை நீங்கள் சென்னையிலே தான் நேரடியாக சந்திக்கலாம் அப்படின்னு நினச்சேன்.
ஓகே சார், நாங்கள் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக விசிட்டில் தான் இருப்போம். ஓகே, உங்களோட இல்லை சார், உங்களுடைய பர்பஸ் என்ன?
அதனால கேட்டேன்.
கிரெடிட் கார்டு பணம் எடுக்கிறதா, பேங்க் மாதிரி ரன் பண்ணுறதா, என்ன ஆப்ஷன் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவேன்.
இல்லை சார், இப்போதைக்கு ஆக்சுவலாக இப்போது எனக்கு எந்த ஒரு என்னுடைய தேடல் என்னவா இருந்துச்சுன்னா, முதல்ல அந்த கிரெடிட் கார்டு பிஸ்னஸ் எடுத்து பண்ணுவோம்.
ம்
ஏன்னா நான் வந்து ஒரு சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் ஒரு 12 வருஷமாக இருக்கேன், சரிங்களா? இண்டஸ்ட்ரியில் ஒரு 12 வருஷமாக இருக்கேன். நான் பேங்கிங் ரிலேட்டடான, இன்சூரன்ஸ் ரிலேட்டடான இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆள் நான், ஒரு சேல்ஸ் கை நான்.
ம்
அதனோட எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம கிரெடிட் கார்டு ஸ்வைப் மிஷின் வச்சு அந்த பிஸ்னஸ் பண்ணுவோம் தான் ஸ்டார்ட் பண்ணது. அப்போதைக்கு மைண்டில் அதான் இருக்குது, சரிங்களா? அதை பண்ணுறதுக்கு தான் எனக்கு வேணும்.
ம்
ஃபஸ்ட்டு கேள்வி நீங்கள் கேட்ட கேள்வி பதில் சொல்லிட்டேன்.
ம்
அடுத்தது தம்பி, இதெல்லாம் இன்னொன்று இதெல்லாம் இருக்குது. அவங்க வீடியோ பார்க்க பார்க்க ஐடியா நிறைய தோணுது, சரி இது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்போது என்ன இருக்குன்னே தெரியல எனக்கு. நான் ஒரு ஹோட்டல் உள்ள வந்துட்டேன், மெனு கார்டு என்னென்ன வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது.
ம் ம்
இப்போ தான் பார்க்குறேன் அந்த மெனு கார்டில் இவ்வளோ இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணலாம், இவ்வளோ இவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது அதில் அப்படின்ட்டு.
ம்
அதனால கேட்க வரேன். எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக நான் இன்னும் உங்கள் வீடியோ ஃபுல்லாகவே நான் பார்க்கல. ஃபுல்லானா அந்த ஒரு அரை மணி நேரம் வீடியோலாம் போட்டிருக்கீங்க. ஒரு 10 நிமிஷம் தான் கேட்டேன். ஓகே, நம்ம ஐடியாவுக்கே செட் ஆகக்கூடிய பிஸ்னஸ் தான் அது அப்படின்னு நினச்சி நான் உடனே எனக்கு கால் பண்ணிட்டேன்.
ம் சரிங்க சார், இதில் எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது.
எனக்கு இப்போதைக்கு
உங்களுக்கு ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆதார் மூலமாக எல்லா பேங்கோட பணத்தையும் ஆதார் நம்பர் வச்சு எடுக்கிறது, ஏடிஎம் கார்டு மூலமாக எடுத்து தரது, credit card plus money transfer, வெளிநாட்டுக்கு உள்நாட்டுக்கு money transfer,
ம் ம்
account opening, ATM card கொடுக்கறது, பாஸ்புக் என்ட்ரி போட்டு கொடுக்கறது,
ம்
FASTag, recharge, EB bill, PAN card போடுறது, இந்த loan L&T, Bajaj, Ola taxi recharge, இந்த மாதிரி ஒரு 184 கலெக்ஷன்ஸ். அடுத்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் சேவை மையம் இன்க்ளூட் இது வரைக்கும் இதில் பண்ணலாம்.
ம் ம்
உங்களுக்கு என்ன மாதிரி வருமானம் வேணும், என்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் ஃபுல் டைமாக பண்ணுறீங்களா, பார்ட் டைமாக பண்ணுறீங்களா, இது நீங்க பண்றீங்களா, உங்க மிஸ்ஸஸ் பண்றாங்களா, இதெல்லாம் பொறுத்து இன்கம் நீட்டை பொறுத்து இது அமையும்.
ம் ம் ஓகே டீல். நீங்கள் கேட்ட கேள்வி பதில் சொல்கிறேன் சார். ஆக்சுவலாக இப்போ நம்மக்கிட்ட வந்து நம்ம வந்து சென்னையில் இருக்க ஒரு வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். சொந்த வீடு இருக்குது, பட் ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய இடம் இல்லை, சரிங்களா? ஒன்று. அடுத்தது நம்ம ஃப்ரெண்டு வந்து ஒரு ஆதார் சென்டர் வச்சு பண்ணிட்டு இருக்காரு கூடுவாஞ்சேரி அப்படின்ற ஒரு ஏரியாவில், சரிங்களா?
ம்
எனக்கு தெரியும் இப்போ ஆதார் சென்டரில் என்னென்னலாம் இந்த சிஎஸ்சி ஐடி சொல்லுவாங்கள்ல, சிஎஸ்சி ஐடி அதை வச்சு பண்ணிட்டு இருக்காரு.
ம் ம்
அப்போ அவர் என்னென்னலாம் சர்வீஸ் பண்ணுறான்னு எல்லாமே எனக்கு தெரியும், ஓரளவுக்கே தெரியும். அது மாதிரி நீங்கள் ஒரு ஐடி தர போறீங்க, ஒரு ஆதார் சென்டர் வைக்கலாம், அது மாதிரி சொல்றீங்க.
ம்
இப்போதைக்கு நம்மக்கிட்ட அந்த மாதிரி ஒரு இடம் பார்த்து வாடகை அட்வான்ஸ் கொடுத்து வாடகை கொடுத்து அப்புறம் கம்ப்யூட்டர் பிரிண்டர் அந்த மாதிரி செட்டப்பு போடக்கூடிய நிலைமையில இல்லை.
ம்
இப்போதைக்கு அந்த credit card swiping machine business மட்டும் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கு. ஏன்னா அதான் சோர்ஸ் இருக்கு நம்மளுக்கு.
ம்
இதுதான் விஷயம், அவ்வளோதான்.
சார் ஒன்லி உங்களுக்கு கிரெடிட் கார்டு மட்டும் இருக்கிறதுனால அது மட்டும் வாங்கி அதுக்கான லைசன்ஸ் மட்டும் வாங்கிக்கலாம்.
ம்
உங்களுக்கு அதை கொடுத்து எப்படி ஒர்க் பண்ணுங்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு வருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டுக்கு 1.2.2, அதாவது 12 ரூபா 20 பைசாவில இருந்து 15 ரூபா வரைக்கும் சார்ஜ் போகும்.
ம் ஒரு ஸ்வைப்புக்கு
ஒரு 1000 ரூபாய்க்கு
ஒரு 1000 ரூபாய்க்கு. ஆ
கஸ்டமர் வந்து 1000 ரூபாய் எடுக்கிறாங்க அப்படின்னா 15 ரூபா சார்ஜ் கவர்மெண்ட்டுக்கு கட்டணும்.
ம்
இதுக்கு மேல நீங்க எக்ஸ்ட்ரா கஸ்டமர் கிட்ட சர்வீஸ் சார்ஜ் வாங்கணும்.
ம் ம் ம்
இதுதான் பேசிக்.
ஓகே. இப்போ ஒரு 1 லட்ச ரூபா பண்றாரு, 1 லட்ச ரூபா எடுக்கிறாருன்னா அவர் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 12 ரூபான்றீங்க, அது 15,000 15 ரூபா வச்சுப்போம். அப்போது 150 ரூபா கட்டணும், அப்படிதானே?
ம் இல்லை இல்லை,
1500 ரூபா கட்டணும்.
1500 ரூபா கட்டணும். 10,000 ரூபாய்க்கே நீங்க 150 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும்.
ஆ
1500 ரூபா அவருக்கு வந்து சார்ஜ் கவர்மெண்ட் அவருக்கு கட்டினா தான் லீகலாக அவரால் பணம் வெளியே நீங்கள் எடுத்து கொடுக்க முடியும்.
ஓகே. அப்போது அந்த 1500 ரூபான்னா 1.5% போடணுன்றீங்க.
ஆமாம் ஆமாம், 1.2ல இருந்தே இருக்கு.
அப்போ அந்த 1.2 என்ன அது போய் எம்பிஆர் சார்ஜஸ் சொல்லுவாங்களா, அதானே சார் சொல்றீங்க நீங்கள்?
அதே ஆமாம் ஆமாம்
ரைட்டு. அப்போ 1.5% தான் இருக்குன்றீங்க. ரைட்டு. அப்போ அதுக்கு மேலே நம்ம ஒரு ஹாஃபோ இல்லை 25 இல்லை 1% இது நம்மளோட திறமை.
ஆமாம். இது எக்ஸ்ட்ரா சர்வீஸ் சார்ஜுங்கிறது உங்கள் கண்டிஷன். இதோட பேசிக் இது இருக்கு.
ஆ சரி, இப்போ ஸ்வைப்
இதை விட்டா 24 வரைக்குமே 26 வருஷம் வரைக்குமே சார்ஜ் போகும். நீங்கள் இதில் ரெண்டு சிஸ்டம் இருக்குது.
ஆ ம்
ஏடிஎம் மிஷின் வாங்கி அவர் கார்டு வாங்கி ஸ்வைப் பண்ணீங்கன்னா 24 ரூபா போயிடும். 2.45 சர்வீஸ்.
ஆ
இதை நாம எப்படி கொடுக்குறோம்னா இந்த 1.5ங்கிறது ஓடிபி சிஸ்டத்தில் எடுக்கணும்.
ஆ ஆ
ஓடிபி சிஸ்டம் அப்படின்னா நீங்கள் அந்த நம்ம கொடுக்குற அந்த இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் அவங்களோட மொபைல் நம்பரை போட்டு அமௌண்ட் எவ்வளோன்னு போட்டு ஒரு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா அவங்க மொபைலுக்கு போயிடும்.
ம் லிங்க்கு போயிடும்.
ஆமாம், லிங்க் போயிடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் உங்கள் பேர் காட்டும், இன்னார் வந்து இந்த இவ்வளோ பணம் எடுக்க விரும்புகிறாரு, நீங்கள் ஓகேன்னா உங்களோட ஓடிபி கொடுக்கலான்னு சொல்லி ஓடிபி கேட்கும். அவர் ஓடிபி கொடுத்தாருன்னா உங்கள் வேலட்டுக்கு பணம் வந்துடும்.
ஆ
இதுதான் ஓடிபி மாடல். இதுக்கு தான் வந்து 1.2 1.5 வரைக்கும் சார்ஜ்.
ஆ ஓகே.
மற்ற இதெல்லாம்
இப்போ இல்லை சார், இப்போ நம்ம அது மாதிரி பேங்க்குக்கு நிறைய இங்கே சென்னையில் பண்ணுறோம். அது பண்ணும்போது சார் எனக்கு 50,000 எடுக்கணும் அப்படின்னா அவன் என்ன பண்ணுறான், 50,000 ரூபாய்க்கு 49,900 ரூபாய்க்கு வந்து எனக்கு வந்து லிங்க் அவன் அனுப்பிச்சுடுறான். அந்த லிங்க்கில் நான் போகிறேன், நான் என் கார்டு டீட்டெயிலே போட்டு ஓடிபி போட்டு நான் பேமெண்ட் பண்ணிடுறேன் லிங்க்கு போட்டு.
ம்
அது
அதே அதுதான் ஓடிபி சிஸ்டங்கிறது. அதில் தான் நமக்கு சார்ஜ் கம்மி.
அப்போது அதாவது அந்த நீங்கள் அந்த ரேசர் பேன்னு இருக்குல்ல, அது மாதிரி லிங்க்கு நம்ம அனுப்பலாமா?
அதுதான் சார், அதுதான் ஓடிபி சிஸ்டம்னு சொல்கிறேன். அதுக்கு தான் உங்களுக்கு அந்த ஐடி தான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே, அதுதான் நீங்கள் ஓடிபி சிஸ்டம் சொல்றீங்க.
ம்
ஓகே, சரிங்க சார், ரைட்டு. இது ஆக்சுவலாக இது என்ன கம்பெனி சார் இது எப்படி பண்ணுறீங்க நீங்கள்? இப்போ ஃபினோ பேங்க்கா, ஃபினோ பேங்கே பண்ணுறாங்களா, இது வேறு கம்பெனியா?
இல்லை, இது வேற கம்பெனி. ஃபினோ பேங்க்ல வரல. ஃபினோ பேங்க்ல என்ன கிரெடிட் கார்டுலாம் வரல
சரி, ரைட்.
சார். ஃபினோ பேங்க்ங்கிறது பேங்கு, அது வேற சிஸ்டமே வேற. Indian bank
This call is now being recorded.
ஆ
அது வந்து ஒரு பேங்கு. நீங்க லைசன்ஸ் அது தனி.
ரைட் சார். இது என்ன ஓகே ஓகே ஓகே. இது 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 என்ன பேங்க் சார்?
இது வந்து வரும் இண்டஸ்இண்ட் பேங்கோட டைஅப்ல வரும்.
சாரி, இது என்ன கம்பெனி? இண்டஸ்இண்ட் பேங்க்ல டைஅப் போட்டு வரக்கூடிய கம்பெனின்னு சொல்றீங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது சரி, இதுக்கு நான் என்னென்ன டாக்குமெண்ட் தரணும்?
இது எல்லாமே அவங்க நேரில் ஆள் வருவாங்க சார், அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் அமௌண்ட் கட்டி கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நேரில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி அவங்க உங்க கூட நின்று ஃபோட்டோலாம் எடுக்கணும். அப்போ தான் இது ஒர்க் ஆகும். அதனால இன்னும் ப்ரொசீஜர்லாம் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் அவங்க வரவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க.
சரி, ஓகே, டீல். இன்னொரு விஷயம், லாஸ்ட் கொஸ்டின். நான் இங்கே சென்னையில் இருக்கேன், சென்னை டி நகர் தேனாம்பேட்டை, சரிங்களா?
ம்
அப்போ நீங்கள் சொல்கிற ஆள் என்னை நேரடியாக வந்து இங்கே பார்ப்பாங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நேராக தான் வருவார்.
நேரடியாக வந்து பார்ப்பாங்க. ரைட். இப்போது நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள், கண்ட்ரோல் ஜாப் பண்ணக்கூடிய ஒரு ஆள், சரிங்களா?
ஓகே.
என் பேரில் எடுக்கிறதுன்றது எனக்கு விருப்பம் இல்லை. எங்கள் அப்பா அம்மா வந்து எங்கள் அப்பா அம்மா பேரில் பண்ணலான்னு ஒரு ஐடியா. அப்போது எல்லா டாக்குமெண்ட்டும் எங்கள் அப்பா.
இல்லை, அது கிரெடிட் கார்டுக்கு அப்படி பண்ணுறது கொஞ்சம் சிரமம்.
புரியுது. ஏன்?
அப்படி ஏன்னா அதில் கொஞ்சம் நிறைய மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஆ
அதை வந்து அதை இப்போதான் நிறுத்திட்டாங்க இந்த ஜனவரியில இருந்து. அதாவது என்னன்னா, இப்போ கிரெடிட் கார்டு எடுக்க உங்ககிட்ட ஒருத்தர் வராரு.
ம்.
அவர் வந்து ஓடிபி இப்போ கொடுத்துட்றாரு, உங்கள் வேலெட்டில் அமௌண்ட் லோட் ஆகிடுது.
ம்.
லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் தராமல் அவரை இழுக்கடிக்கிறீங்க.
ம்.
அமௌண்ட் எடுத்து நீங்கள் எக்ஸ்பென்ஸ் பண்ணிட்டு அவரை இழுக்கடிக்கிறீங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஆர்பிஐக்கு போகிறாரு.
ம். ம்.
எனக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆயிடுச்சு தரமாட்டேங்கிறாருன்னு ஆர்பிஐக்கு போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, யார் பண்ணுறாங்களோ அவங்க வந்து லீகலாக அவங்க பேரில் தான் லைசன்ஸ் இருக்கணும்.
ஆ.
அவங்க வந்து அவங்கள வந்து எந்த கம்பெனி நீங்கள் கொடுக்குறீங்களோ அவங்களோட ஸ்டாப்பு போய் அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்து நீங்கள் தான் பண்ணணும்.
ம்.
ஒருவேளை நீங்கள் நாளைக்கு இந்த மாதிரி யாருக்காவது பணத்தை எடுத்து கொடுக்காம ஓடிட்டாலும் இந்த பணத்தை சம்மந்தப்பட்ட கம்பெனி செட்டில் பண்ணணும்னு சொல்லி இப்போ ரூல்ஸ் மாற்றிட்டாங்க.
ஆ ஆ. ஆ. ஓ ஓ.
ஏன்னா லைசன்ஸு கம்பெனி தான் பார்த்து உங்களுக்கு கொடுக்குது.
ஓகே. ஆ ஆ.
கஸ்டமர் வந்து உங்களை யாருன்னு கஸ்டமருக்கும் தெரியாது, ஆர்பிஐக்கும் தெரியாது.
ரைட்டு. ம்.
வந்து ஒரு ரீட்டைலர் ஏதாவது எரர் பண்ணால் கம்பெனியே பொறுப்புன்னு சொல்லிருச்சு ஜனவரியிலேருந்து.
ம் ம்.
அதனால அந்த இந்த இஷ்யூ இப்போ மாற்றிட்டாங்க. உங்களுக்கு நேரில் வரவங்க இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் என்ன டீட்டெயிலாக அனுப்புகிறேன் உங்களுக்கு.
சரிங்க சார், நான் வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் போடுறேன். என் பேர் பாலாஜி, ஸ்ரீ பாலாஜி. சரிங்களா?
போடுங்க, நான் டீட்டெயிலாக.
சரிங்க sir, thank you so much.
நண்பர்களே, இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிக முக்கியமான கேட்கக்கூடிய கொஷினுக்கும் அதற்குரிய பதிலையும் தான் இதில் நம்ம தெரிவிக்கிறோம். உங்களுக்கு யாருக்கேனும் தேவைன்னா நீங்களும் இந்த மாதிரி தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பார்த்தாவே மேக்ஸிமம் தெரிஞ்சிக்கும். தேவைப்படுறவங்க இந்த மொபைல் நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.